தஞ்சையில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் அக்கா காளியம்மாள் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றியது மிகவும் மட்டற்ற மகிழ்ச்சியை நாம் தமிழரில் பயணிக்கக்கூடிய அனைவருக்கும் ஏற்படுத்தி இருக்கின்றது. இதை குறித்து தான் இன்றைய காணொலியில் காணவிருக்கின்றோம். உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தொல் தமிழ்குடி மக்களுக்கு தமிழ் தலைவனின் வணக்கங்கள். செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக தமிழ்நாடு முழுவதும் அனைத்து சட்டமன்ற மற்றும் நாடாளுமன்ற உள்ளாட்சி தேர்தல்களில் கடந்த 14 ஆண்டுகளாக மக்கள் அரசியலில் ஈடுபட்டு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக மக்கள் அரசியலில் செந்தமிழன் சீமான் பயணித்துக் கொண்டிருப்பதால் அவருக்கு பல்வேறு விதமான தடைகள் அரசியல் களத்தில் ஏற்பட்டிருக்கின்றன. அதன் தொடர்ச்சியாக இன்று தற்பொழுது பேசக்கூடிய ஆடியோக்களை வெளியிட்டு எப்படியாவது நாம் தமிழர் கட்சியை முடித்துவிட வேண்டும் என்று பொய்யுரைகளை பரப்பி ஏஐ மூலம் பேசியதை பரப்பி ஒட்டுமொத்தமாக நாம் தமிழரை வீழ்த்தி விடலாம் என்று எதிரிகள் பகல் கனவு கண்டு செய்து கொண்டிருந்தார்கள். இதன் மூலமாக மதிப்பிற்குரிய அண்ணன் இடும்பாவனம் கார்த்திக், அண்ணன் சாட்டை, மேலும் அக்கா காளியம்மாள் போன்ற முக்கிய தளபதிகள் எல்லாம் பாதிக்கப்பட்டார்கள் என்றே கூறலாம். அதிலும் குறிப்பாக அக்கா காளியம்மாள் அவர்கள் பெருமளவு பாதிக்கப்பட்டார் இந்த பொய்யான ஆடியோ வீடியோக்களால் என்றால் அது மிகையாகாது. இதேபோன்று தொடர்ச்சியாக செந்தமிழன் சீமானை எதிரிகள் விமர்சிப்பதன் மூலம் அவர்களிடத்தில் சீமானை எதிர்ப்பதற்கு வேற எதுவும் கிடையாது, மாற்றாக தனிப்பட்ட வாழ்க்கையில் செந்தமிழன் சீமானையும் தளபதிகளையும் குறித்தான செய்திகளை மட்டுமே அவர்களால் பேச முடியும். கருத்தியல் ரீதியாக செந்தமிழன் சீமானையும் நாம் தமிழர் கட்சியையும் ஒன்றுமே செய்ய முடியாது என்ற உண்மையை அவர்கள் வெட்ட வெளிச்சமாக்கி இருக்கின்றார்கள் என்றே கூறினால் அது மிகையாகாது. இதன் தொடர்ச்சியாக தஞ்சையில் நேற்று நடந்த நாம் தமிழர் கட்சியின் பொதுக்கூட்டம் ஐயா பே மணியரசன் தலைமையில் நடந்தது. இந்த கூட்டத்தில் மதிப்பிற்குரிய அக்கா காளியம்மாள் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அந்த சிறப்புரையில் எதிரிகளை பந்தாடினார் என்றே கூறலாம். அந்த அளவிற்கு அவருடைய உரை வீரியம் இருந்தது. மேலும் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் நிலவுகின்ற தற்பொழுது காலகட்டத்தின் சூழ்நிலையை மக்களிடத்தில் விளக்கியும் போதைகளுக்கு அடிமையாகும் இளைய சமுதாயத்தை குறித்தான விளக்க உரையும் அக்கா காளியம்மாள் அவர்கள் அந்த கூட்டத்தில் வழங்கியது குறிப்பிடத்தக்கது. மேலும் இதோடு காளியம்மாள் அவர்கள் நாம் தமிழர் கட்சியை விட்டே போய்விடுவார் என்றும் தப்பு கணக்கு போட்டார்கள். ஆனால் நாங்களெல்லாம் காசுக்காகவும் பணத்திற்காகவும் கூடிய கூட்டமல்ல, ஆசைக்காகவும் பதவிக்காகவும் கூடிய கூட்டமல்ல, மாறாக கொள்கைக்காக கூடிய கூட்டம், தமிழ் தேசியத்திற்காக கூடிய கூட்டம், மக்களின் பொது நலனை அடிப்படையாக கொண்ட கூடிய கூட்டம்தான் இந்த நாம் தமிழர் கட்சி என்பதை பொது மன்றத்தில் செந்தமிழன் சீமானின் தங்கை அக்கா காளியம்மாள் அவர்கள் போட்டுடைத்துள்ளார். மேலும் செந்தமிழன் சீமானை எப்படியாவது தடுத்துவிட பல்வேறு யுக்திகளை எதிர்த்தரப்பு கையாண்டு வருகின்றது. அந்த யுக்திகளில் ஒன்றுதான் தற்பொழுது நாம் தமிழர் கட்சியின் தளபதிகளை குறித்து அவதூறுகளை சமூக வலைதளங்கள் முழுவதும் பரப்பி அவர்களை வீழ்த்தி விடலாம் என்று தப்பு கணக்கு போட்டுள்ளது. இன்னமும் வீரியம் கொண்டு, இன்னமும் தொடர்ச்சியாக, இன்னமும் மக்களுக்காக அரசியல் களத்தில் இறங்கி பயணிக்கக்கூடியவர்கள் நாம் தமிழர் கட்சியின் தளபதிகள் என்று எதிர்த்தரப்பிற்கு தெரியவில்லை. எதிர்த்தரப்பை போல காசுக்கும் பணத்திற்கும் ஆசைப்பட்டுத்தான் அவர்களெல்லாம் இங்கே இருக்கின்றார்கள் என்று நினைப்பு போல். ஆனால் ஒருபோதும் காசு பணத்திற்காக ஆசைப்படுபவர்கள் அல்லர் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் என்பதை உறுதி செய்துள்ளார் அக்கா காளியம்மாள் என்றால் அந்த சொற்றொடர் மிகையாகாது. நிச்சயமாக அவர்களுடைய அரசியல் பயணம் வெற்றி பெற வாழ்த்துக்களை கூறி மீண்டும் நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.